நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையுமே எப்படி நமக்கு சாதகமாக நம்ம அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய தனுர் ராசிக்காரர்களே, நண்பர்களே, அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது 16/12/2023 நிகழக்கூடிய மார்கழி மாதம். அது சனிக்கிழமை பிறக்கிறது, திருவோண நட்சத்திரத்தில் சந்திர திசையில் பிறக்கிறது. ஒரு மார்கழி மாதம் விசேஷம். மற்ற எல்லா மாதங்களை விட நாம் இது வரைக்கும் ஒரு 6-7 மாதங்கள் பார்த்துட்டோம் இந்த வருஷத்தில். அதில் விசேஷமான மாதம் இந்த மார்கழி மாதம். சாரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதம் மார்கழி மாதம். ஏன்னா எனக்கு பிடிச்சது பெருமாள். பெருமாளுக்கு உகந்த மாதம் மார்கழி மாதம். எல்லா மாதமுமே உகந்தது தான். ஏன் இந்த மாதம் உயர்ந்தது அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, மாதம் திருவோண நட்சத்திரத்தில் சந்திர திசையில் பிறக்கிறது, அது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதம் எல்லா கிரகங்களும் அடைச்சிருக்கு. இப்போ நம்ம தனுர் ராசின்னு எடுத்துட்டோம்னா நம்முடைய 10ஆம் வீடு, 10ல் கேது, 11ல் சுக்கிரன், 12ல் செவ்வாய், லக்னத்தில் அதாவது ராசியில் சூரியன் புதன், 2ல் சந்திரன், 3ல் சனி, 4ல் ராகு, 5ல் குரு, 6ல் லக்னம். இப்படி நம்முடைய 10ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீடு வரை அடைச்சி இருக்கு. இந்த அடைச்சி இருந்ததுனாலே, கிரகங்கள் இருந்ததுனாலே அந்த கோர்வை, ஒரு கொஹிசிவ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு ஈர்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த ஈர்ப்பு சில இடத்துல மைனஸ், நான் இல்லைன்னு சொல்லலை, ஒத்துக்கிறேன். ஆனால் இது ப்ளஸ் தான் நிறைய தரக்கூடும். அதுவும் நமக்கு தனுர் ராசிக்காரர்களுக்கு தனுர் ராசியில் சூரியன் புதன் இருக்கார். 7ஆம் வீட்டுக்குடையவன் நம்ம வீட்டில் இருக்கான். நம்முடைய 8 9ஆம் வீட்டுக்குடையவன் சூரியன் நம்ம வீட்டில் இருக்கான். அதுவும் குருவினால் பார்க்கப்படுகிறார்கள். இந்த இது 9ஆம் பார்வையாக குரு பார்க்குறார். இது ஒரு பெரிய லாபம். நம்முடைய 12ஆம் வீட்டில் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் யாராவது மருத்துவ செலவுகள் பண்ணோன்னா தைரியமாக பண்ணுங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் செலவுகள் சில வரும். அதில் தனுராசிக்காரர்களுக்கு சில மருத்துவ செலவுகள் வரும். அதனால் பைசாவும் வந்துடும், கவலைப்படாதீங்க. இன்னும் குரு பார்க்கறதுனால பைசா வந்துடும். 11ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார். 11ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அதனால் பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். எக்ஸப்ட் ஒரே பிஸ்னஸ், ஷேர் பிஸ்னஸ். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுக்குரிய செவ்வாய் 12ல் தான் வீட்டில் இருந்தாலுமே 1 2 3 4 5ல் குரு இருந்தாலுமே 6ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்குறார், 7ஆம் பார்வையை பார்க்குறார். அதனால் ஷேர் மார்க்கெட் போடுறது ரொம்ப பார்த்து போடுங்க, ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுத்துட வேண்டாம். ஆனால் லாபம் தரும். ஆனால் லாபம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், மற்ற சில ராசிகளுக்கு மாதிரி இல்லை, லாபம் தரும். ஆனால் அதை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி மெச்சூர்டாக போட்டிங்கன்னா நல்ல லாபம் தரும். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார், அந்த சுக்கிரனை குரு பார்க்குறார். அதனால் நமக்கு பலவிதமான நன்மைகள், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படும், நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும் சார். அது நண்பர்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, நம்முடைய பாஸுக்கிட்டே இருந்தாலும் சரி, இந்த மாதம் பாருங்கள், யாருக்கிட்டே இருந்தாலும் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். உறவு அப்படிங்கிறது மேம்படக்கூடியதாக இருக்கும். 3ல் சனி இருந்தாலுமே தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். இருந்தாலுமே ஏன்னா குருவனுடைய பார்வை தான் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப மேன்மையானது. அந்த பார்வை நமக்கு நல்லதாக இருக்கிறது. 11 9ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். யார்? சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் நமக்கு ராசியில் இருக்கார், தனுர் ராசியில் இருக்கார். அதனால் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன இன்னல்கள் வரும். இன்னல்கள் அப்படின்னு அந்த கை வலிக்கிறது, அந்த கை அங்கங்கே வலிக்கிறது சார் அப்படின்றது வீக்கங்கள் வரலாம். சில பேருக்கு சில வீக்கங்கள் ஏற்படலாம், அதை பார்த்துங்க. திடீர்னு வீக்கம் வரலாம், பாதத்தில் வீக்கம் வரலாம், திடீர்னு ஊச விட்டாருது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த பீல் ஆஃப் ஆறுது அப்படின்னு, திடீர்னு சதை சுருங்குதல், அப்படியே ஒரு மாதிரி ரத்த இதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சில உபாதைகள் வரலாம். அது தவிர மற்றபடி நல்லா இருக்குது, செலவுகள் நல்லா இருக்குது, நிறைய வருமானம் வரக்கூடியது. பிஸ்னஸ் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறாங்களோ, வாட்டர், அதாவது வாட்டர் தொழில், வாட்டர் பாட்டில் போடுறவர்களுக்கு, அந்த மாதிரி தண்ணீர் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு பைசா சம்மந்தப்பட்டக்கூடியது நிறையா இருக்குது. அது ஆனால் அரசியல்வாதிகளாக இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அரசியல்வாதி 4ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால 5இல் குரு இருந்தாலுமே அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு, அதாவது எப்படின்னு சொன்னோன்னா 12 11 10 9 10ஆம் வீடு கேது புதன் இருக்கக்கூடியது. அந்த புதன் நம்ம வீட்டில் இருந்தாலுமே பிரைட்னஸாக இருக்கும். அடுத்த வந்து அதை அபகரிச்சுன்னு போயிடுவான். நாம் எவ்வளோ தான் ப்ளசண்ட்டாக இங்கேருந்து போனால் நம்மளை விட தான் இன்னொருத்தன் ஒயிட்டில் என்ன மினிஸ்டர் ஒயிட்னு போட்டுன்னு வந்து நம்மளை அடிச்சிடுவான். அந்த மாதிரி கொஞ்சம் அரசியல்வாதிகள் இருக்கும். சாதாரணமாக ஆஃபீஸ்லேயே கூட நாம் நினச்சிட்டு போவோம், நல்ல ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தாலுமே நம்ம கூடயே இருக்கிறவன் நம்மளை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற மாதிரி பண்ணிவிடுவான். நம்ம சைக்கிளில் போனோம்னா வண்டியில் வருவோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் it is passing clouds, அதெல்லாம் மனசில் எடுத்துக்கக்கூடாது. ஆனால் சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு வரத்தான் செய்யும். மனசுக்குள்ளே இருக்கும் சங்கடம் இருக்கும், யாருக்கு இல்லை, எல்லாருக்கும் இருக்குது சார். அதனால் அதை பொருட்படுத்தாமல் சென்றோமேயானால் தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிக மிக நல்ல மாதமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.